Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். தெற்கு மெக்சிகோவில் பயணிகள் ரயில் தடம் புரண்டதில் குறைந்தது பதிமூன்று பேர் இறந்துள்ளனர் மற்றும் கிட்டத்தட்ட நூறு பேர் காயமடைந்துள்ளனர் என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஒக்சாகா மாநிலத்தில் உள்ள டெஹிவான் டெபக் ரயில்வேயின் இசட் பாதையில் இந்த ரயில் தடம் புரண்டது. மேலும் அந்த நேரத்தில் ரயிலில் சுமார் இருநூற்றி ஐம்பது பயணிகள் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் பதிமூன்று பேர் உயிரிழந்தனர் மற்றும் சுமார் தொண்ணூற்றி எட்டு பேர் காயமடைந்தனர். அவர்களில் முப்பத்தி ஆறு பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். விபத்துக்கான காரணம் குறித்து மாநில மற்றும் மத்திய அமைப்புகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தெலுங்கானா மாநிலம் மெஹபூபாத் மாவட்டம் கர்லா மண்டல் கிராமத்தைச் சேர்ந்த இளம் பெண்கள் மகானா புவனா ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவரும் தோழிகள். இருவரும் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன் அமெரிக்கா சென்றனர். இருவரும் அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் உள்ள பிரபல பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு நிறைவு செய்தனர். தற்போது அமெரிக்காவில் வேலை தேடி வந்தனர். இந்நிலையில் இளம் பெண்கள் இருவரும் தங்கள் நண்பர்கள் மேலும் நான்கு பேருடன் நேற்று அமெரிக்காவின் அலபாமா பகுதிக்கு காரில் சுற்றுலா சென்றனர். சுற்றுலா சென்றுவிட்டு காரில் திரும்பிய போது மலைப்பாங்கான பகுதியில் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் காரில் பயணித்த ராணி புவனா சம்பவ இடத்திலே உடல் நசுங்கி உயிரிழந்தனர். எஞ்சிய நான்கு பேரும் படுகாயமடைந்ததாகவும் தகவல் அறிந்து விரைந்து சென்ற மீட்புக் குழுவினர் நான்கு பேரையும் மீட்டு சிகிச்சைக்காக அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்ததாகவும் உயிரிழந்த ராணி புவனாவின் உடல்களை இந்தியாவுக்கு கொண்டு வர மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இளம்பெண்களின் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஐரோப்பிய நாடுகளில் கடும் குளிர் நிலவுகிறது. பல நாடுகளில் பனிப்பொழிவு வழக்கத்தை விட அதிகமாக உள்ளது. குறிப்பாக ஸ்வீடன் நாட்டில் கடும் பனிப்பொழிவு நிலவுகிறது. இதனால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி உள்ளனர். இந்நிலையில் ஸ்வீடனில் திடீரென பனிப்புயல் வீசியது. இந்த பனிப்புயலில் சிக்கி மூன்று பேர் உயிரிழந்தனர். பனிப்புயலின் போது காற்றின் வேகமும் அதிகமாக இருந்தது. பனிப்புயலால் பல இடங்களில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. மேலும் ஒரு சில இடங்களில் மின் இணைப்பும் துண்டிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையிலான நான்கு வருட போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி மேற்கொண்டு வருகின்றார். அவர் இருபது அம்ச திட்டத்தை பரிந்துரை செய்துள்ளார். இது தொடர்பாக உக்ரைனுடன் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது.
இந்த நிலையில் தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை புளோரிடாவில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சந்தித்து பேசியுள்ளார். அமைதி திட்டத்தின் ஒரு பகுதியாக அமெரிக்கா உக்ரைனுக்கு பதினைந்து வருட பாதுகாப்பு உத்தரவாதத்தை வழங்க முன்வந்துள்ளதாக ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். மேலும் ரஷ்யா உக்ரைன் மீது வலுக்கட்டாயமாக ஆக்கிரமிப்பை முயற்சியை மேற்கொள்ளாதவாறு ஐம்பது வருடத்திற்கு அமெரிக்கா பாதுகாப்பு உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என வலியுறுத்தியதாக தெரிவித்துள்ளார். மேலும் யதார்த்தம் பாதுகாப்பு உத்தரவாதமின்றி இந்த போர் முடிவுக்கு வராது என்றும் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது உக்ரைன் ரஷ்யா இடையே அமைதி ஒப்பந்தம் முன்பை விட நெருக்கமாகியுள்ளது என ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் ஒரு மாதத்திற்கு மேலான அமெரிக்கா தலைமையில் நடைபெற்று வரும் பேச்சுவார்த்தை முறிந்து போகக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய நாடுகள் மீது தாக்குதல் நடத்துவது ரஷ்யாவின் நோக்கமல்ல, ஆனால் அந்த நாடுகள் தாக்க முற்பட்டால் கடும் பதிலடி தரப்படும் என ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்கேய் லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார். உக்ரைன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் தொடரும் சிக்கல்களை தீர்ப்பதற்காக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அமெரிக்கா பயணித்துள்ள நிலையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் விவகாரத்தை முடிவுக்கு கொண்டுவர விரும்பாத பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளின் அரசியல் தலைவர்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஐரோப்பாவை தாக்குவது எங்களின் நோக்கமில்லை, ஆனால் நீங்கள் ரஷ்யாவை தாக்க முற்பட்டால் கடும் பதிலடி தர காத்திருக்கின்றோம் என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாம் உலகப் போர் காலத்தைச் சேர்ந்த சுமார் நானூற்றி எழுபது கிலோ எடையுள்ள பிரம்மாண்ட வெடிகுண்டு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. செர்பியா நாட்டின் தலைநகரான பெல்கிரேடின் மையப்பகுதியில் உள்ள ஒரு கட்டுமான தளத்தில் இது குறித்த வெடிகுண்டு மீட்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த வெடிகுண்டை நிபுணர்கள் இன்று பாதுகாப்பாக அகற்றியுள்ளனர். இந்த வெடிகுண்டு அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட A N M forty four வகையைச் சேர்ந்ததாக கூறப்படுகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு நாஜிக்களின் ஆக்கிரமிப்பில் இருந்த பெல்கிரேட்டை விடுவிப்பதற்காக நேச நாட்டு படைகள் ஜெர்மனி முகாம்கள் மீது நடத்திய வான்வழி தாக்குதலின் போது இது பயன்படுத்தப்பட்டுள்ளது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி நேற்று கனடா சென்றுள்ளார். அவர் கனடா பிரதமர் மார்க் கார்னியை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பிற்கு பின் இருவரும் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது உக்ரைனுக்கு இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதியுதவி வழங்குவதாக கனடா பிரதமர் கார்னி அறிவித்துள்ளார். இந்த நிதியுதவி உக்ரைனை மறுகட்டமைப்பு செய்யவும் பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் உதவும் என்று தெரிவித்துள்ளார்.
ரஷ்ய ராணுவம் சுமி, கார்கிவ், டொனெட்ஸ்க், சபோரிசியா, கெர்சன் மற்றும் டினிப்ரோபெட்ரோஸ்க் பகுதிகளில் பல அச்சுக்களில் முன்னேற்றங்கள் அல்லது மேம்படுத்தப்பட்ட நிலைகள் கோரப்பட்டு அனைத்து செயல்பாட்டு குழுக்களையும் கடந்து தனது படைகள் முன்னேறி வருவதாக கூறப்படுகிறது. கிழக்கு உக்ரைனின் டொனெட்ஸ்கில் ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் மற்றொரு கிராமத்தை கைப்பற்றியதாக கூறப்பட்டிருந்தது. குபியன்ஸ்க் நகரம், போடோலி கிராமம் மற்றும் பல குடியிருப்புகளை சுற்றி மேலும் சண்டைகள் பதிவாகியுள்ளன. குபியன்ஸ்க் நோக்கி முன்னேற உக்ரைனியர்கள் மீண்டும் மீண்டும் மேற்கொண்ட முயற்சிகள் முறியடிக்கப்பட்டன. கடந்த நாளில் ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உக்ரைனிய வீரர்கள் கொல்லப்பட்டதாக ரஷ்ய ராணுவம் கூறியது. டொனெட்ஸ்க் மற்றும் டினிப்ரோபெட்ரோஸ்க் பகுதிகளில் மிகப்பெரிய உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. அங்கு கிட்டத்தட்ட ஐநூறு பேர் இறந்ததாகவும் கூறப்படுகிறது. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தாக்குதல்களை திட்டமிட்டதற்காக நூறுக்கும் மேற்பட்ட I S உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்ட ஒரு வாரத்திற்கு பிறகு திங்களன்று வடமேற்கு துருக்கியில் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் மூன்று துருக்கிய காவல்துறை அதிகாரிகளும் ஆறு இஸ்லாமிய அரசு போராளிகளும் கொல்லப்பட்டதாக உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இஸ்தான்புல்லுக்கு தெற்கே மர்மரா கடலில் உள்ள யாலோவா நகரில் உள்ள ஒரு சொத்து மீது நடத்தப்பட்ட சோதனையில் எட்டு போலீசாரும் மற்றொரு பாதுகாப்பு படை வீரரும் காயமடைந்ததாக உள்துறை அமைச்சர் அலி ஜெர்லிகாயா தெரிவித்துள்ளார். முன்னாள் செய்தி தொடர்பாளர் அபுபைதா உட்பட மூத்த கமாஸ் தலைவர்கள் இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரால் கொல்லப்பட்டதாக கமாஸ் ஒப்புக்கொண்டுள்ளது. கமாஸின் இராணுவ பிரிவு என்று அழைக்கப்படும் இஸ்ஸாடின் அல்கசாம் படைப்பிரிவுகளின் செய்தி தொடர்பாளராக இருந்த அபுபைதா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று அன்று காசா நகரத்தின் மீது நடத்தப்பட்ட ஐடிஎஃப் தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளார். அந்த நேரத்தில் ஐடிஎஃப் மற்றும் ஜின்பெட் இஸ்ரேல் பாதுகாப்பு நிறுவனம் இரண்டும் கொலையை உறுதிப்படுத்தி தெரிவித்தன. ஆனால் கமாஸ் இதுவரை அந்த அறிக்கைகளை உறுதிப்படுத்தாமல் இருந்த நிலையில் தற்போது அந்த தகவலை உறுதிப்படுத்தி தெரிவித்துள்ளது. கமாசுக்குள் தலைமைத்துவ தேர்தல் நடைபெறவிருப்பதாக தகவல்கள் வெளியான சிறிது நேரத்திலேயே இந்த அறிவிப்பை கமாஸ் வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு சோமாலிலாந்தை அங்கீகரித்ததற்கு எதிராக மொகடிசூவில் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய போராட்டம் வெடித்துள்ளது. கொடிகள் எரிக்கப்பட்டு வாகனங்கள் எரிக்கப்பட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சோமாலியாவில் உள்ள இஸ்ரேலிய இராணுவ தளம் மற்ற நாடுகளை தாக்க அனுமதிக்க மாட்டோம் என்று சோமாலிய அரசாங்கம் உறுதியளித்துள்ள நிலையில் இது இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுக்கு எதிராக வெடித்த போராட்டமாக பாரியளவில் பேசப்பட்டுள்ளது.
கவுதி குழுவின் தலைவரான சையத் அப்துல் மாலிக் அல் கவுதி ஞாயிற்றுக்கிழமை சோமாலிலாந்தில் எந்த ஒரு இஸ்ரேலிய இருப்பையும் இராணுவ இலக்காக கருதும் என்று எச்சரித்ததாக கவுதி நடத்தும் சபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான சகோதர சோமாலிய மக்களுடன் எங்கள் உறுதியான நிலைப்பாட்டை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். மேலும் அவர்களுக்கு உதவ அனைத்து சாத்தியமான ஆதரவு நடவடிக்கைகளையும் எடுப்போம் என்று அல் கவுதி கூறினார். மேலும் இந்த அங்கீகாரத்தை சோமாலியா மற்றும் ஏமன் இரண்டிற்கும் அச்சுறுத்தல் என்றும் கூறினார். கவுதிகளின் தலைவர் இஸ்ரேல் மற்ற நாடுகளை மேலும் சிதைத்து துண்டு துண்டாக பிரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் அதற்கு மற்ற நாடுகள் அடிபணிய வேண்டாம் என்றும் கவுதி தலைவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பாலஸ்தீன கோரிக்கைக்கு ஆதரவை கோரி தனது உரையை முடித்த அவர், பாலஸ்தீனத்திற்கு உதவாமல் இருப்பது உலகின் பிற பகுதிகளுக்கு எதிரான இஸ்ரேலிய எதிரியின் சதித்திட்டங்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கும் என்றும் அவர் வாதிட்டுள்ளார். ஏமனில் நடந்து வரும் நிகழ்வுகளுக்கு மத்தியில் சவுதி அரேபியாவிற்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் இடையிலான உறவுகள் மோசமாக வலுவடைந்து வருகின்றது. தற்போது சவுதி அரேபியாவின் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் ஏமன் குறித்து அவசர கூட்டத்தை நடத்தி வருகிறது. சவுதி அரேபியாவால் ஆதரிக்கப்படும் பழங்குடி மற்றும் ஆயுத குழுக்கள் கிழக்கு ஏமனில் உள்ள ஹத்ரமவுட்டின் சில பகுதிகளில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் ஆதரவு படைகளின் தாக்குதலை எதிர்கொள்ள தயாராகி வருவதை வீடியோ எடுத்து காட்டுகிறது. சவுதி விமானப்படை போர் விமானங்கள் தற்போது ஹத்ரமவுட் பகுதியில் வெளிச்ச கதிர்களை பொழிந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதில் ஏமனுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் வெடித்த மோதலானது தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.